தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை தடுக்க இளைஞர்களுக்கான புதிய திட்டங்களை தமிழக அரசு தொடங்கியுள்ளதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சனம் செய்துள்ளார். தமிழகத்தில் திமுக ஆட்சியில் ஒரே மாதத்தில் 134 படுகொலைகள் நடந்துள்ளன. அதில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையும் ஒன்றாகும். கொலையாளிகள் 30 வயதுக்கு உட்பட்டவர்களாகத்தான் உள்ளனர். இளைஞர்களை மது மற்றும் போதைப் பொருள்களுக்கு அடிமையாக்கி அவர்களை குற்றவாளிகளாக இந்த அரசு மாற்றி வருகிறது. நிகழாண்டில் இதுவரை மட்டும் 595 கொலைகள் நடந்துள்ளன. இதற்கு முதலமைச்சர் மு.க. stalin முழு பொறுப்பேற்க வேண்டும். தற்போதைய தலைமுறையினர் திராவிட கட்சிகளுக்கு எதிராக குரல் கொடுக்க தொடங்கிவிட்டனர். தமிழகத்தை சுத்தம் செய்ய நாம் தமிழர் ஆட்சிக்கு வர வேண்டும் என முடிவெடுத்துவிட்டனர். இதனால் சீமான் பக்கம் ஏராளமான இளைஞர்கள், இளம் பெண்கள் திரும்புவதை தடுக்கவே புதுமை பெண், தவப்புதல்வன் உள்ளிட்ட திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. இதுபோன்ற திட்டங்களின் மூலம் இளைஞர்களுக்கு பணம் கொடுத்து அவர்களை திசை திருப்ப முயற்சி செய்கிறது என்றும் சீமான் கூறியுள்ளார். பெரும் நிறுவன சமூக பங்களிப்பு நிதி மூலம் பெறப்பட்ட 30 கோடி ரூபாய் மதிப்பிலான மருத்துவ உபகரணங்கள் அரசு மருத்துவமனைகளின் பயன்பாட்டுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். பொறியியல் படிப்புக்கான முதல் சுற்று கலந்தாய்வில் 12,747 பேருக்கு இறுதி ஒதுக்கீடு ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளன. பொறியியல் படிப்புகளில் சேர்வதற்கான பொது கலந்தாய்வு 3 சுற்றுகளாக நடக்கிறது. இதில் முதல் சுற்று கலந்தாய்வு ஜூலை 29ஆம் தேதி தொடங்கியது. இதில் பங்கேற்க 26,654 பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. முதல் சுற்று கலந்தாய்வில் 21,408 பேர் விருப்ப இடங்களை தேர்வு செய்தனர். அவர்களில் 6,870 பேர் தற்காலிக ஒதுக்கீடு ஆணையையும் 10,890 பேர் இறுதி ஒதுக்கீடு ஆணையையும் பெற்றுள்ளனர். இதேபோல் 7.5% உள் ஒதுக்கீடு பிரிவில் 1,406 பேர் அழைக்கப்பட்டு அவர்களில் 1,250 பேர் விருப்ப இடங்களை தேர்வு செய்திருந்தனர். அவர்களில் 835 பேர் இறுதி ஒதுக்கீடு ஆணைகளையும் 323 பேர் தற்காலிக ஒதுக்கீடு ஆணைகளையும் பெற்றுள்ளனர். மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிப்பு, நீட் தேர்வு முறைகேடுகள் ஆகியவற்றை கண்டித்து மதிமுக சார்பில் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளதாக அக்கட்சி சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை காரணமாக மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியதை தொடர்ந்து உபரி நீர் காவிரியில் வெளியேற்றப்பட்டு கொள்ளிடம் ஆற்றில் வெளியேற்றப்பட்டு வருகிறது. கொள்ளிடம் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கொள்ளிடம் அருகே உள்ள நாதல் படுகை, திட்டுப்படுகை, வெள்ளமணல் உள்ளிட்ட கிராமங்களை தண்ணீர் சூழ்ந்துள்ளது.
இதனால் இந்த கிராமங்களில் இருந்து மக்களை வெளியேறி அரசால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு முகாம்களில் தங்கியுள்ளனர். இதனால் இந்த கிராமங்களில் இருந்து மக்கள் வெளியேறி அரசால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு முகாம்களில் தங்கியுள்ளனர். இரண்டாவது நாளாக நேற்றும் மக்கள் கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, அனுமந்தபுரம் தொடக்கப்பள்ளி, அல்லக்குடி பள்ளி மற்றும் நாதல்படுகை ஆற்றங்கரை சாலையில் தற்காலிக பந்தல் மூலம் அமைக்கப்பட்டுள்ள முகாம்களில் தஞ்சமடைந்துள்ளனர். இதேபோல 7 முகாம்களில் 5400 பேர் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு 3 வேளையும் உணவு தயார் செய்யப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த கிராமங்களில் மின் விநியோகம் தடை செய்யப்பட்டுள்ளது. சுதந்திர தின விழா ஒத்திகையை முன்னிட்டு ஆகஸ்ட் 5, 9, 13 ஆகிய தேதிகளில் சென்னையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. சென்னை கோட்டையில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தின விழா நடைபெறுவதை முன்னிட்டு ஆகஸ்ட் 5, 9, 13 ஆகிய தேதிகளில் அணிவகுப்பு ஒத்திகை நடைபெறவுள்ளது. இதனால் அந்த நாட்களில் காலை 6 மணி முதல் நிகழ்ச்சி முடியும் வரை போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் வசூலிக்கப்படும் உள்ளாட்சி கேளிக்கை வரியை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்திற்கும் நடிகர் சங்கத்திற்கும் இடையே ஏற்பட்டிருக்கும் கருத்து மோதல்களால் திரைத்துறையே முடங்கும் நிலை உருவாகியுள்ளது. நடிகர்களின் அதிக ஊதியம் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வரும் 16ஆம் தேதிக்கு பிறகு புதிய திரைப்படங்களை தொடங்குவது இல்லை என்றும், நவம்பர் 1ஆம் தேதி முதல் எந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பையும் நடத்துவது இல்லை என்றும் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் அறிவித்துள்ளது. திரைத்துறையில் ஏற்பட்டிருக்கும் இந்த மோதல் அதன் வளர்ச்சிக்கு வழிவகுக்காது. திரைத்துறையை பாதுகாக்க முதல் நடவடிக்கையாக நாயகர்களின் ஊதியம் கணிசமாக குறைக்கப்பட வேண்டும். தயாரிப்பாளர் மற்றும் நடிகர் சங்க நிர்வாகிகளை கொண்ட ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டு இதற்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்றும் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். லவ் ஜிஹாத் வழக்குகளுக்கு ஆயுள் தண்டனை வழங்குவதற்கான புதிய சட்டத்தை விரைவில் இயற்றவுள்ளதாக அஸ்ஸாம் முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வ சர்மா தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேசத்தின் சாகர் மாவட்டத்தில் உள்ள சாக்பூர் கிராமத்தில் பாழடைந்த வீட்டின் சுவர் இடிந்து விழுந்ததில் 10 முதல் 15 வயதுடைய 9 சிறார்கள் உயிரிழந்துள்ளனர். படுகாயமடைந்த 2 சிறுவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேற்கு வங்க மாநிலத்தில் வனத்துறை பெண் அதிகாரி ஒருவரை மாநில சிறைத்துறை அமைச்சர் அகில் கிரி மிரட்டும் வீடியோ சமூக ஊடகத்தில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியதை தொடர்ந்து அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து மன்னிப்பு கேட்குமாறு ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக புர்பா மேதினிபூர் மாவட்டத்தில் உள்ள காந்தியில் செய்தியாளர்களிடம் பேசிய கிரி அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதாகவும் ஆனால் யாரிடமும் மன்னிப்பு கேட்கப் போவதில்லை என்றும் கூறியுள்ளார்.
ஆம் ஆத்மி மாநிலங்களவை எம்பி ஸ்வாதி மாலிவால் தாக்கப்பட்ட விவகாரத்தில் பிபவ் குமாரை கைது செய்தது அவசியமானது என்றும் டெல்லி காவல்துறை உரிய சட்ட விதிகளை பின்பற்றி இதை மேற்கொண்டுள்ளதாகவும் உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. பாஜக ஆளும் அஸ்ஸாம் மாநிலத்தில் இனி அரசின் அனுமதி பெற்றே சொத்துக்களை வாங்க முடியும் என்கிற வகையில் சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வ சர்மா தெரிவித்துள்ளார்.